ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்று மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், உலகத்தின் மீதுள்ள பற்றுதலை கைவிட்டு தெய்வ பிரேமையை நாடுவதுதான். ஒருவர் தெய்வ பிரேமையை வளர்த்து கொண்டவுடன் உலக விஷயங்களை துறப்பது என்பது நம் கைப்பிடியில் இருக்கும் கைக்குட்டையை சட்டென கீழே போடுவதைப் போன்று அவ்வளவு எளிதானதாகும். சொத்தை விடாது பற்றி கொண்டு இருப்பது கடினமே. தெய்வ பிரேமையின் அர்த்தத்தை மக்கள் புரிந்து கொண்டால் அதை கைவிடுவது எளிதாகிவிடும். மக்கள் கிராமமோ நகரமோ எங்கிருந்தாலும் இறை நம்பிக்கையை வளர்த்து கொண்டு பிரேமையை அபிவிருத்தி செய்து கொண்டு அதை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போது அவர்கள் விவரிக்க முடியாத பேரின்பத்தை அனுபவிப்பார்கள். தியானத்தாலோ தவத்தாலோ முக்தி கிடைக்காது. பிரேமை ஒன்றே அதற்கான வழி. நீங்கள் பிரேமையுடன் சேவை செய்யும்போது அதுவே தியானம், தவம் மற்றும் பிற அனைத்துமாக ஆகிவிடும். பிரேமையே ஐந்தாவது புருஷார்த்தம், வாழ்க்கையின் தலைசிறந்த குறிக்கோள். இன்று சமூகத்தை வாட்டும் எல்லா நோய்களுக்கும் பிரேமையே அருமருந்தாகும். தெய்வீக அருளுரை ஜனவரி பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து. உங்கள் மனதை இறைவனுக்கு அர்ப்பணித்து விடுங்கள். காலப்போக்கில் நீங்கள் இறைவனுடன் இரண்டர கலந்து அவனுடன் ஒன்றாகி விடுவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.